ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sri Ganga international school C B S E school தான். எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃபார் சிபிஎஸ்சிக்கு, ஓகேவா? ஸோ கேஜி ட்ரைன்டு டீச்சர்ஸ்மே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரைமரி அண்ட் செகண்டரி டீச்சர்ஸ் வந்து வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எனி டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லை போஸ்ட் கிராஜுவேட் இருந்தாலும் ஓகே தான். பட் பிஎட் அதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிடி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, லேடி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, பிபிஎட் எம்பிஎட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெட்ரிக் ஹையர் செகண்டரிக்கு கேட்டிருக்காங்க. பிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Chemistry, zoology, commerce, physics, English, botany, maths, எக்கனாமிக்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. யூஜி ட்ரைன்டு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Science, social science, maths, Tamil, ஹிந்திக்கு கேட்டிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் போத் கேட்டிருக்காங்க. பிடி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, ஜென்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. ஸ்டடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு கேட்டிருக்காங்க. Accommodation free for hostel teachers. So நீங்களே அங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்குமிடம் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ரெஸ்யூமை ஆறாம் தேதிக்குள்ளே சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. எங்கே அனுப்பணும், எந்த அட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா S H R I G A N G A I N international school at Gmail dot com அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிபிஎஸ்சியாக இருந்தால். மெட்ரிக் ஹையர் செகண்டரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் S F S ring R I G A N G A H S S E N G U R at Gmail dot com அப்படின்னு சொல்லி மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Seven five four double eight seven two double four seven, seven five four double eight six double zero nine three, nine six double five eight eight seven six three six, zero four two nine four two three zero one double zero, nine six double eight two three zero one double zero, nine seven double eight zero three zero one double zero. Schools அப்படின்றதுனால மோஸ்ட்லி கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களை மெயில் பண்ண சொன்னதுனால ஆறாம் தேதிக்குள்ளே நீங்கள் ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூலில் ஸ்கூல் சைட்லேருந்தே உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.